செங்கோட்டையனின் கோட்டையிலே வேட்பாளரை களம் இறக்கிய எடப்பாடி, அதிர்ச்சியில் செங்கோட்டையன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், அதிமுக கழகத்திற்கு எதிராக செயல்பட்டதன் காரணமாகத்தான் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவர் எதற்காண்டி வெளியேற்றப்பட்டார்? அதாவது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொல்லித்தான் அதிமுகவிலிருந்து வெளியேறினார். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள்லாம் ஒரே அணியின் கீழ் வர வேண்டும், அதிமுகவுக்குள்ளே வர வேண்டும் என சொன்னவர் தான் செங்கோட்டையன். ஆனால் அந்த வேலையை நடத்தாமல் விஜய் கட்சியிலே போய் ஐக்கியமாகிக் கொண்டார் செங்கோட்டையன் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி பின்னால் போகவில்லை என்றால் அவருக்கு நன்றாக தெரியும், அவர்களின் பின்னால் போனால் அரசியல் எதிர்காலம் என்பது ஜீரோவாகிவிடும் அப்படிங்க. அதன் காரணமாகத்தான் தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் செங்கோட்டையன் போட்டியிடக்கூடிய அந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலே அதிமுகவின் சார்பாக ஒரு வேட்பாளரை களம் இறக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருக்கிறாராம். அவர் யார் அப்படின்னு பார்த்தா வேற யாரும் கிடையாது, நமது செங்கோட்டையனுடைய அண்ணன் மகன் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது அதிமுகவின் சார்பாகவே சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தில் சமீபத்தில் மூத்த அரசியல்வாதியும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் இணைந்திருந்தார். எம்ஜிஆர் காலத்தில், அதாவது தன்னுடைய 20 வயதில் அரசியலில் சேர்ந்த செங்கோட்டையன் ஈரோடு மாவட்டம் கோபி தொகுதியிலே 9 முறை எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருக்கிறார். இவர் அதிமுகவில் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என கூறிய நிலையிலே அதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்தால் எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியிலிருந்து நீக்கிறார். இதைத் தொடர்ந்து தன்னுடைய கோபி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் தன் ஆதரவாளன் விஜய் முன்னிலே தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்திருந்தார். அவருக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் செங்கோட்டையனுக்கு எதிராக தற்போது அதிமுக அவரது அண்ணன் மகனான கே கே செல்வத்தை களம் இறக்க இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. திமுகவிலிருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட அவர் அதிமுகவிலே இணைந்து கொண்டார். மேலும் இந்த நிலையிலே தற்போது அதிமுக சார்பில் போட்டியிட கே கே செல்வம் விருப்ப மனுவும் வாங்கியிருக்கிறாராம். ஏற்கனவே அவர் செங்கோட்டையனை தோற்கடிப்பேன் என்று கூறி வந்த நிலையிலே தற்போது தன்னுடைய அண்ணன் மகனே அவருக்கு எதிராக நிற்பது செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கே கே செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி திமுகவிலே இணைந்தார் அப்படின்னா அதற்கும் காரணம் செங்கோட்டையன் தான் அப்படிங்கிற தகவல் கூட சமீபத்திலே வெளியாகி இருந்தது. செங்கோட்டையன் மூலமாகத்தான் நாங்கள் எல்லாம் திமுகவிலே இணைந்தோம், அவர் இன்று அதிமுகவிலே கிடையாது, அதன் காரணமாக நாங்கள் அதிமுகவிலே இணைந்திருக்கோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் எல்லாம் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தோம். 9 முறை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அதில் 7 முறை எங்களுடைய குடும்பத்தின் மூலமாகத்தான் அவர் வெற்றி பெற்றிருந்தார். 2026 சட்டமன்றத்திலே அவரை நாங்கள் அதே தொகுதியில் தோற்கடித்து அதிமுகவுடைய ஆட்சியை அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக அந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி யார் கைகாட்டுகிறாரோ, யாரை கைகாட்டுகிறாரோ அந்த நபருக்கு நாங்கள் வேலைகளை செய்வோம் என கே கே செல்வம் அவர்கள் சமீபத்திலே ஒரு உறுதிமொழியும் எடுத்திருந்தார். அதன் அடிப்படையிலே கோபிச்செட்டிப்பாளையத்திலே போட்டியிடுவதற்குரிய விருப்பமனையும் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவு பண்ணுங்க நண்பா.